வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடியே நம்ம மேலே கொடுத்த முடியாது அந்த நம்பர் அப்படியே வந்துருந்துச்சு பாருங்கள். இந்த 224 அழகாக வந்து விழுந்துருச்சு. ஒரு செம்ம வின்னிங்கு. அதே மாதிரி நம்ம குறிப்பாக 1ஆம் நம்பருக்கான சான்ஸும் அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்து விழுந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் எதிர்பார்த்தோம். ஆனால் அதே மாதிரி தான் நமக்கு கிடச்சது ஒரு செம்ம வின்னிங். சரிங்களா? ஒரு அருமையான மெத்தடு, அருமையான ஒரு வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்முடைய ஃப்ரெண்டோட சேனல் வந்து ஒரு சேனல் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. அவங்களுடைய சேனலை வந்து நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் நேம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரெண்டிங் சுனாமி அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. நீங்கள் பண்ணுங்கள். அது வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்கிறத விட உங்கள் ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுக்கிறாங்க. அந்த ட்ரஸ்ட்டுக்கான ஒரு சேனலாக இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. அதே மாதிரி யாராவது உங்களுக்கு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். அவங்களால நிறைய விஷயங்களை முன்னெடுத்து செய்கிறாங்க. கண்டிப்பாக நமக்கு ட்ரஸ்ட்டு அப்படிங்கிற பேரில் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்களுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக வந்து ஏதாவது நீங்கள் ட்ரஸ்ட்டுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏதாவது குழந்தைங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க இன்னும் நிறைய விஷயங்கள் நல்லது செய்வாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த வீடியோவே பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் கீழே நம்ம கொடுக்குற அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ பேருக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து சும்மா வாய் வார்த்தையில் சொல்கிறதுனால அவங்களுக்கு தெரியாது. நிறைய குழந்தைங்களை என்கரேஜாக பண்ணி அவங்கள விளையாட வச்சு அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்குற மூலியமாக அவங்களுக்கு நிறைய என்கரேஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு இன்னும் கூட நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லதாகவே நடக்கும். அதுக்காக தான் சொல்கிறோம். நீங்கள் ஏதாவது ட்ரஸ்ட்டுக்கு செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னு நீங்கள் பணமாகவோ காசாவோ கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி வந்து அவங்க சின்ன சின்ன அவங்களுடைய செலவுக்காக அவங்க வந்து ஒரு சேனல் ரன் பண்ணுறாங்க, ஒரு சோசியல் மீடியாவை ரன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலியமாகவும் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதா தான் அர்த்தம். சரிங்களா? ஏன்னா சோசியல் மீடியா நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது அதுலேருந்து வரக்கூடிய ரெவன்யூ வந்து அவங்க அதுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. அதாவது நீங்கள் ட்ரஸ்ட்டில் வந்து இந்த குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி படிப்பு செலவை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க முன்னெடுத்து செய்கிறாங்க. அதுக்கு நம்மளால் பணம் காசு கொடுக்க முடியாட்டினாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி அவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறது மூலியமாக நீங்கள் கண்டிப்பாக நம்ம எவ்வளவோ சேனல் பார்க்குறோம், அதில் இது ஒரு சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. நீங்கள் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அது டேரெக்டாக அந்த சேனல் மூலியமாக நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். பட் அது கூட அவங்க எதிர்பார்க்கல. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா சேனல் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவங்க அந்த ரன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற சேனல் நேமும் trending tsunami, trending tsunami, trending tsunami அப்படின்னு பேர். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பர் வந்து நமக்கு 4ஆம் நம்பர் இல்லையா? இப்போ நம்ம நேற்று நம்ம ஏ போர்டில் என்ன கொடுத்தோம்? 4ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். மாற்றி கொடுத்தோமா? இல்லை, 4ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம்.
அதுதான் வந்துருந்துச்சு, வேறு எதுவும் வரல. அதனால நம்ம என்ன சொன்னோம்னா 442 இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இந்த 442 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு பிரதானமாக வரப்போகுதுன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி வந்துருச்சு. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம 1ஆம் நம்பர் என்ன எதிர்பார்த்தோம், 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு பெண்டிங் நம்பர். ஏன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பர் தான் எனக்கு பிரதானமாக கிடச்ச நம்பரில் 1ஆம் நம்பர் வந்து பிரதானமாக நமக்கு 1ஆம் நம்பர் வரும், அதில் மாற்றமே இல்லைன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் 1ஆம் நம்பர் தான் வந்துச்சு. நேற்று வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுத்தது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாருங்கள். 41ங்கிற நம்பரு பர்ஃபெக்டாக கொடுத்துருந்தோம். இப்படி தான் வரப்போது, இது மாறி வராது, சரிங்களா? அதுதான் கொடுத்துருந்தோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செம்ம ஒரு வின்னிங் நமக்கு அருமையான ஒரு மெத்தேடு தான். நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே வந்துருந்துச்சு. ஆனால் பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாங்களா அப்படின்னா எடுக்கலை. பெண்டிங் நம்பர் அங்கேயே தான் இருக்குது. திரும்ப திரும்ப பெண்டிங் நம்பர் அங்கேயே தான் இருக்குது. ஒரு இன்ச்சு கூட நகர்த்தவே இல்லை. ஒரு பெண்டிங் நம்பர் கூட நமக்கு வரவே கிடையாது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 415ம் பெண்டிங் நம்பர் கிடையாது, சரிங்களா? 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக 4ஆம் நம்பர்லாம் பெண்டிங் நம்பர் இல்லை. 4ஆம் நம்பர் வந்து 6 நாள் தான் பெண்டிங், அதில் ஒன்றும் பெரிய பெண்டிங்லாம் கிடையாது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் பி போர்டில் பெண்டிங்னா ஒரே ஒரு நாள் தான் பெண்டிங். மேலே கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா, மேலே இருக்கா 1ஆம் நம்பரு. சி போர்டு வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, சி போர்டு 5ஆம் நம்பர் கொடுத்தாங்களா பெண்டிங் நம்பரானா 5 நம்பர் 5ஆம் நம்பர் 3 நாள் தான் ஆச்சு வந்து பெண்டிங் நம்பரே கிடையாது இன்றைக்கி. இதில் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எந்த கம்பெனிக்காரவங்களுமே இந்த மாதம் பெண்டிங் நம்பர் எடுக்கலை. எப்பயுமே அக்ஷயா எடுப்பாங்க, அக்ஷயம் எடுக்கலை. அதே மாதிரி இது ஸ்ரீசக்தி எடுப்பாங்க, ஸ்ரீசக்தி எடுக்கலை. இந்த மாதம் பூராமே ஸ்ரீசக்தி பெண்டிங் நம்பர் எடுக்கலை, அக்ஷயாவும் பெண்டிங் நம்பர் எடுக்கலை. அப்போது மிச்ச நம்பரில் யார் எடுப்பாங்க? யாருமே எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருந்தாக்கா உங்களுக்கு அடுத்த மாதம் பூராமே டபுள்ஸ் தான் பின்னி தள்ள போகுது. அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு டபுள்ஸ் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 766ங்கிற டபுள் நம்பர் வந்துருச்சு இன்றைக்கி ட்ரையல் நம்பரு. இதை வச்சு பார்க்கும்போது ரெண்டு நம்பருமே ட்ரையல் 442 அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி 766ங்கிற நம்பர் டபுள்ஸ்லாம் வந்துருச்சு. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது மேபி நாளைக்கு டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு. ரெண்டு ட்ரையல் நம்பருமே டபுள்ஸ் தான் கொடுத்துருக்கு. இதை வச்சு நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் பெண்டிங் நம்பர் 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், டபுளில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா 3ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. 3ஆம் நம்பரு 25 நாளாக ஒரு பெண்டிங் இருக்குது, 11 நாளாக ஒரு பெண்டிங் இருக்குது, 13 நாளாக ஒரு பெண்டிங் இருக்குது. அப்போ நமக்கு இதுவும் பெண்டிங் நம்பரில் தான் சேரும், சரிங்களா? 3ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பரில் தான் சேரும், 8ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பரில் தான் சேரும். அப்போ நமக்கு நாளைக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, 7ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னு சொல்லி 7ஆம் நம்பர் ஏ போர்டில் பி போர்டில் 10 நாளாகவும் சி போர்டில் வந்து 33 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு மாதமே கிட்டத்தட்ட வரல. இதெல்லாம் வராமல் தான் நிற்கிது. பார்க்கலாம். இதை வச்சு தான் நமக்கு என்ன பெண்டிங் நம்பர் இப்படி நின்றுச்சுன்னா கட்டாயமாக நீங்கள் வின்னிங் எடுக்கவே முடியாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா பெண்டிங் நம்பர் இவ்வளோ நிப்பாட்டினா யாருக்குமே நல்லதில்லை, யாருக்குமே வின்னிங் வராது, எல்லாம் நஷ்டத்தை தான் சந்திக்கணும். திரும்ப தான் சொல்கிறேன். ஏன்னா பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக வின்னிங் வரும், இல்லைன்னா வராது. ஏன்னா இன்றைக்கி இப்போ அதிகபட்சம் வந்திருக்க நம்பரை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு, 8ஆம் நம்பர் எங்கேயாச்சும் வந்திருக்கா பாருங்கள். இந்த 33 நாளில் 30 நாள் பெண்டிங் எங்கேயாவது 8ஆம் நம்பர் வந்திருக்கா? பெரிய நம்பர் அதுதான், வரல. 7ஆம் நம்பர் எங்கேயாவது சி போர்டில் வந்திருக்கா? வரல. இப்படி ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு போர்டில் நிப்பாட்டினாங்கன்னா உங்களுக்கு வின்னிங்கே வராது. 35 நாளாக 1ஆம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங்கு. சரிங்களா? இந்த மாதிரி பெரிய பெரிய நம்பராக, அதாவது நமக்கு முக்கியமாக வந்துக்கிட்டு இருக்கிற நம்பரை முக்கால்வாசி நம்பரை நிப்பாட்டிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு பெண்டிங் நம்பர் தான் வரும். அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு நமக்கு வின்னிங்கே வராது. தயவுசெய்து இந்த மாதம் நீங்கள் பெண்டிங் நம்பர் எடுத்தால் வேணால் நீங்கள் போடுங்க, இல்லைன்னா அடுத்த மாதம் டபுள்ஸ் தான் வரும். எல்லாமே டபுள் டபுள் வைப்பாங்க. இல்லை வச்ச நம்பரே திரும்ப திரும்ப வைப்பாங்க, அவ்வளோதான். அடுத்த மாதம் என்ன நடக்க போகுதுன்னா, நாளைக்கு அடுத்த மாதம் எத்தனாவது மாதம்? ஒன்பதாவது மாதம். ஒன்பதாவது மாதம் என்ன நடக்கும்? நமக்கு வச்ச நம்பரே திரும்ப திரும்ப வைப்பாங்க. இப்போ 1ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 2 டைம் 1ஆம் நம்பர் வைப்பாங்க. சரியா? அதே மாதிரி 3ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 3ஆம் நம்பர் 2 டைம் வைப்பாங்க, இல்லை 3 டைம் வைப்பாங்க. இந்த மாதிரி தான் ஆடுவாங்களே தவிர மற்றபடி எப்படியும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வந்துச்சா பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு என்னங்க வரும் அப்படின்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்ன? இந்த மாதமும் அதே தான். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பராக தான் இருக்கும் நாளைக்கு. சரிங்களா? 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. எதனால் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? 4க்கு 6 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பார்த்துங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் வரல அப்படின்னு 8ஆம் நம்பர் வரும். ஏன் 8ஆம் நம்பர் வருதுன்னா 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர். நாளைக்கு மோஸ்ட் ஆஃப் the time அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதான் 108ங்கிற நம்பர் வந்துருச்சு அன்றைக்கி. ட்ரா நம்பர் நமக்கு 108ன்னு வருது. அதை கனெக்ட் பண்ணியும் அதே மாதிரி போன வாரம் நமக்கு 50 50ல் என்ன அடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கு. 2 நம்பரை பேஸ் பண்ணி நாளைக்கு போன வாரம் 50 50ல் என்ன அடிச்சாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 50 50ல் வந்து 542ன்னு அடிச்சாங்க. சரிங்க, அந்த ரெண்டு கணக்காக வச்சுமோ 5க்கு 8ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் 8ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 4க்கு 6, அதே மாதிரி 5க்கு 8ங்கிற நம்பர் 2 நம்பர் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பி போர்டு என்ன எதிர்பார்க்குறோம் கேட்டிங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து பி போர்டில் வந்து 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அங்கே 9 நம்பர்னால் எனக்கு வந்து 914 அப்படிங்கிற மெத்தட் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. 915, அதே மாதிரி 914. இங்கே வந்து 9 நம்பர் வைக்கிறாங்கன்னா 914 அப்படிங்கிற நம்பர் வரும். அதை கனெக்ட் பண்ணி 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது பி போர்டில். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அது மாதிரி வைங்க. இல்லை 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் 3ஆம் நம்பர் வருது அப்படின்னா 1க்கு 3ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது போக டபுள்ஸ் அடித்தாங்கன்னா 3ஆம் நம்பரில் டபுள் அடிக்கணும், இல்லை 8ஆம் நம்பரில் டபுள் அடிக்கணும். புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? அந்த மாதிரி தான் ஆட்டம் இருக்குது. அதுக்கு அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம். 6 9ங்கிற நம்பரு ஏ போர்டில் 6ஆம் நம்பரு, பி போர்டில் 9 நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருந்தால் பி போர்டில் ஏ போர்டில் 8ஆம் நம்பரும் பி போர்டில் 8ஆம் நம்பரும் வரும். அப்படி இல்லை அப்படின்னா 3ஆம் நம்பர் 2 பக்கம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுமா இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நம்ம அதில் குறிப்பிட்ட நேற்று கொடுத்தல ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருச்சு. சரிங்களா? அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு திரும்ப அதே இடத்துல 5ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னா உங்களுக்கு 219 அப்படிங்கிற நம்பர் வருது. சரிங்களா? 219, 215 அந்த நம்பர் வருது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு திரும்ப வந்து நமக்கு 215 அப்படிங்கிற நம்பர் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், 215 இருக்கா, இங்கே இருக்குது பாருங்கள், 215 இருக்கா. அந்த கணக்கை தான் நம்ம இப்படி கொடுக்குற 215 இங்கே இருக்குது பாருங்கள். 1 2ஆம் நம்பர் வந்துருச்சா, இங்கே ஒரு 5ஆம் நம்பர் வச்சாங்கன்னா என்ன ஒரு 215 தான் வரும்.
சரிங்களா? அஞ்சாம் நம்பர் எடுத்து பி போர்டில் வச்சாங்க அப்படின்னா இங்கேருந்து இந்த நம்பர் வந்து சின்னதாக பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. இந்த பெரு கொஞ்சம் சின்னதாச்சுன்னா உங்களுக்கு 215 தான் நமக்கு நாளைக்கு சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சா வரும். சரிங்களா? இங்கே ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு, இங்கே ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு, இங்கே அஞ்சாம் நம்பர் வரும். சரிங்களா? அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன வரும்? 215 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். திரும்ப அஞ்சாம் நம்பர் அதே இடத்துல வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான சான்ஸ். ஏன் ஏழாம் நம்பர்னால் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா வரவே மாட்டேங்குது. அதிகமாக வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் எப்பயுமே. அது வர மாட்டேங்குது தான் உண்மையான விஷயம். ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. 5க்கு 7, 7க்கு 5ன்னு வந்துருச்சு. இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? இங்கே வருது பாருங்கள், 5க்கு 7, 7க்கு 5 வந்துருச்சா? ஏன் இங்கே மட்டும் வர மாட்டேங்குது? அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துட்டாங்க போன வாட்டி? நம்ம போன வாட்டி என்ன சொன்னால் 5க்கு 7 தாங்க வரும் ரொம்ப ஸ்ட்ராங்கானோம். என்ன கொடுத்தான்? அதோட பவர் எடுத்து 2ன்னு கொடுத்துட்டு போயிட்டான். சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய நம்பரை வராமல் இழுத்துக்கிட்டே இருந்தால் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இழுத்துட்டு இருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு எதுவும் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்றாம் நம்பர் திரும்ப மேட்ச் ஆகும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது போக நம்மளும் இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்க்க ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். நீங்கள் இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.